கேரளாவை சேர்ந்த செவிலியரான நிமிஷாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள செய்திதான் தற்போது மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட என்ன காரணம், ஏமன் நாட்டில் உள்ள இவருக்கு நடந்தது என்ன என்பதை பார்க்கலாம். ஏமன் நாட்டில் உள்ள சனா நகரில் இருக்கும் சிறையில்தான் நிமிஷா உள்ளார். கேரள மாநிலம் பாலக்காட்டை சேர்ந்தவர்தான் 35 வயதாகும் நிமிஷா பிரியா. கடந்த 2008ஆம் ஆண்டு ஏமன் நாட்டிற்கு செவிலியராக வேலைக்கு சென்றார். அங்கிருந்த சில மருத்துவமனைகளில் வேலை செய்து வந்த அவர் கடந்த 2011ஆம் ஆண்டு கேரளாவுக்கு திரும்பி வந்து தாமஸ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு ஒரு மகள் உள்ளார். தாமஸும் நிமிஷாவின் மகளும் இப்போது கேரளாவில்தான் உள்ளனர். கடந்த 2015ஆம் ஆண்டில் ஏமன் நாட்டை சேர்ந்த தலால் அப்துல் மஹ்தி என்பவருடன் இணைந்து ஒரு மருத்துவமனையை தொடங்கினார் நிமிஷா. 2017ஆம் ஆண்டு ஒரு தண்ணீர் தொட்டியில் மஹ்தியின் உடல் கண்டெடுக்கப்பட்டது. மஹ்தியின் துண்டாக்கப்பட்ட உடல் தண்ணீர் தொட்டியில் கண்டெடுக்கப்பட்டு ஒரு மாதம் கழித்து சவுதி அரேபியாவை ஒட்டிய ஏமன் எல்லையில் நிமிஷா கைது செய்யப்பட்டார். அதிகப்படியான மயக்க மருந்து கொடுத்து மஹ்தியை அவர் கொலை செய்ததாக நிமிஷா மீது குற்றம் சாட்டப்பட்டது. நிமிஷாவை உடல் ரீதியாக மஹதி துன்புறுத்தியதாகவும் அவரது பணம், பாஸ்போர்ட்டை பறித்து கொண்டு மிகவும் மோசமாக நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. இந்த வழக்கு விசாரணையின் போது நிமிஷா மயக்க மருந்து கொடுத்து பாஸ்போர்ட்டை மட்டுமே மஹதியிடமிருந்து பெற்றுக்கொண்டு தப்பிக்க நினைத்ததாகவும் திடீரென மருந்தின் அளவு அதிகரித்ததால் அவர் உயிரிழந்ததாகவும் கூறப்பட்டது. ஆனால் ஏமன் நீதிமன்றம் இதனை ஏற்றுக்கொள்ளாமல் கடந்த 2020ஆம் ஆண்டு நிமிஷாவுக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. அதன் பிறகு பல்வேறு சட்ட போராட்டங்களை நிமிஷா மேற்கொண்டார். கொலை செய்யப்பட்ட மஹதி குடும்பத்தினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஏமன் சட்டப்படி மஹதியின் குடும்பத்தினர் மன்னிப்பு அளித்தால் நிமிஷாவின் மரண தண்டனை நீக்கப்படுமாம். ஆனால் அவர்கள் இறுதி வரை இறங்கி வரவில்லை. இந்த நிலையில் தற்போது நிமிஷாவுக்கு ஜூலை 16ஆம் தேதி மரண தண்டனை நிறைவேற்றப்படும் என்ற ஆணை வெளியாகியுள்ளது. இதனையடுத்து இந்தியர்கள் பலரும் நிமிஷாவுக்காக தங்கள் வேதனையை வெளிப்படுத்தி வருகின்றனர்.